Sincere, dedicated child. I can call her only like that. ஒவ்வொரு இது வந்து ஒரு
கெயின். ஆனால் இதில் எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, சோசியல் ஒர்க் பட்டதாரி ஆன பிறகு இப்படி ஒரு அரங்கேற்றத்தை நடத்துகிற போது பி என் ரமேஷிடம் அடகு வைத்த காதுகள் இன்னும் மீட்கப்படவே இல்லை என்று சொல்லக்கூடிய.
வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் டகால்னு. ஏன் இது சரியில்லையா, பரவாயில்ல கட் பண்ணு, ஒன் மோர் ரெடி போ.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
வந்தனா வந்து ஒரு இப்போதான் அடி எடுத்து வச்சிருக்காங்கிறத சி ரொம்ப அழகாக இதை நான் தனஞ்சயன் மாஸ்டர்கிட்டேருந்து கற்றுண்டேன். அதை நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். குரு அப்படிங்கிறது வந்து நிறைய ஸ்பிரிச்சுவல் குருஸை தான் குருன்னு சொல்லுவா. ஆர் அதுக்கு ஒரு தனி வயசு வரணும் அந்த அனுபவம் வரத்துக்கு. ஸோ இதை நான் இங்கேயும் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். யூஸ்வலாக நாட்டிய ஆசிரியர்களை வந்து நாட்டியாச்சாரியா ஆச்சாரியா அப்படின்னு கூப்பிடுறது இன்னும் சௌக்கியமாக கரெக்டாக இருக்கும்னு தனஞ்சயன் மாஸ்டர் ஒரு தடவை சொன்னார் எனக்கு. நான் அதை தான் ஃபாலோ பண்ணின்னு வரேன். ஸோ இங்கேயும் நான் வந்து வந்தனா வந்து ஆச்சாரியா, நாட்டியாச்சாரியா அண்ட் யோகாச்சாரியா அவ எடுத்து கொடுக்குற பாருங்க அழகா. அப்படி தான் நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். வந்தனா சொல்லணும்னா ஒரு டீச்சராக நான் சொல்கிறது என் விரும்புறது என்னென்னா, one of the most affectionate, sincere, dedicated child. I can call her only like that. ஒவ்வொரு இது வந்து ஒரு டீச்சருக்கோ ஒரு நாட்டியாச்சாரியாக்கோ எந்த ஆச்சாரியனுக்கோ அமையறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம், கடவுள் கொடுக்குற ஒரு பாக்கியம். எந்த டீச்சருக்கும் அந்த ஸ்டூடெண்ட் அந்த டிசைபிள் அமையறதும் அவள் இருக்கிறதும் கூட ஒரு பெரிய பாக்கியம். யூஸ்வலாக சொல்லுவா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து they are blessed to have a wonderful டீச்சர்னு. But we teachers equally need a wonderful student to take our legacy across, and that way Vandana is an extraordinary child. அவள் அஃப்கோர்ஸ் அவள் வந்து இனிஷியலாக வந்து பெரிய குருமார்கள்ட்ட ஸ்ரீமதி ஜெயலட்சுமி அருணாச்சலம் பிள்ளை அவாட்டையும் கற்றுருக்கா. அப்புறம் வந்து அவள் டாக்டர் சுபாஷினி சந்திரசேகர் அவாட்டெல்லாம் கற்றுண்டு அப்புறமா தான் என்கிட்ட வந்தா two thousand five or six I suppose, yeah. But ஆனால் இங்கே என்னுடைய அந்த பாணியும் பிடிச்சி போய் அப்புறம் இங்கேயே இருந்துட்டாவோ. அதை தான் இப்போ வந்து வெளிக்கொண்டு வர ட்ரை பண்ணுறா. ஸோ அண்ட் இன்னொன்று நீங்கள் கவனிச்சிருந்தேன்னா வந்தனாவை பற்றி முதல்ல சொல்லி முடிச்சுடுறேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது வந்தனா. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அ- அத்தனை நாட்டியத்தையும், ஐ மீன் அஃப்கோர்ஸ் ஜத்திஸ்வரம் மாத்திரம் ட்ரெடிஷ்னல் லாவண்யா ஆனந்த் பண்ணது பண்ணியிருக்கா. பட் அவள் வந்து இப்போ நான் அவள் குருமார்கள்ட்ட பெரிய குருமார்கிட்ட கற்றுண்டதும் என்கிட்ட கற்றுண்டதும் அந்த வந்து அந்த ஃபவுண்டேஷனை தான் யூஸ் பண்ணியிருக்கா. பட் செல்ஃபாக கோரியோகிராஃப் பண்ணியிருக்கா. அது வந்து அது it's a very beautiful thing. ஏன்னா ஒரு ஆச்சாரியாக்கு அது ரொம்ப ரொம்ப அவசியம், டு பி ஒரிஜினல் அண்ட் கொரியோகிராஃபியும் இருக்கணுங்கிறது. இது சார் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட். அது பண்ணியிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது வந்தனா. அண்ட் நான் இன்னொன்று கவனிச்சது என்னன்னா, ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக அழகாக சொல்லி கொடுத்துருக்கா. So that way I'm I am very blessed to have her as my student also. God bless you, God bless you. Then Sri Kumar Das. Kumar Das, நான் உங்களை அங்கே நீங்கள் மைக் செக் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் வந்துட்டேன். நான் வந்து ஜேசா சார் தான் வந்து உட்காந்துருக்காரோ அப்படின்னு நான் ராம்ஜி சார் அந்த அளவுக்கு ஒரு மகா மெலோடியஸ் கம்பீரமும் இருக்கிற வாய்ஸ். You just heard him. என்ன ஒரு பாவபூர்வமான பாட்டு. வசந்தா ஜத்திஸ்வரமும் சரி, ஒவ்வொன்றையும் நான் அவ்வளோ ரசித்தேன் சார். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் திலங் வர்ணமும் பார்த்தேன்னா அதையும் சார் தான் என் கூட உட்காந்துருந்தார், அவருக்கும் தெரியுங்கிறதுனால அந்த முரளிதரன்ஸோட அந்த மா மத்தியமத்தோட பிரயோகம் என்னமா பண்ணியிருக்காரு சார் அவர். நீ அங்கே அதை விட பிரமாதமாக பண்ணியிருக்கேன். And of course mridangam C K Vasudevan sir வந்து it was a mridangam with so much of musicality. ஏன்னா வெறும் கணக்கு வழக்கு இல்லை, நாட்டியங்கிறது வெறும் கணக்கு வழக்கு இல்லை. பட் அந்த ஒவ்வொரு நுணுக்கமும் ஒவ்வொரு கமக்கமும் எல்லாமே அவரோட மிருதங்கத்துலேயும் பேசிட்டு, ஈவன் அந்த சின்ன சின்ன கேப்ஸ் கூட எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஃபில்அப் பண்ணாலும் பார்த்துருப்பேன் இல்லைங்க. So it was just amazing to listen to you sir. My blessing. Thank you, thank you so much. And of course Kedar Vignesh, அதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப சீனியர் அவர், ஆனால் பார்க்கறதுக்கு சீனியராக இருக்க மாட்டார். அதனால அவ பேரை கடைசியாக போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ராம் ஆ அது ரைட்டு. இல்லை இல்லை அது இல்லை.
கலைஞர் இன்றைய தேதியில் எந்திரமாக சுறுசுறுப்பாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வயலின் கலைஞர் சோழவரம் சங்கரனுடைய கலை வாரிசு அவர்தான் இன்னைக்கு இருக்கணும். ஆனால் இவர்கள் கூட்டணியில் அவருக்கு முதலிடம், முதல் மேடை எங்களுடைய வந்தனாவுக்கு, அதே மாதிரி முதல் மேடை கண்மணி யுரேகாவுக்கு. அந்த மேடையில் சோழவரம் சங்கரனுடைய பரிபூர்ண ஆசையில் இன்னொரு கலை வாரிசு உங்களை வார்த்தைன்னா அது இந்த இடத்துக்கு இவர்தான் வரணும்னு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் அற்புதமாக சீனியர் மோஸ்ட், பார்வைக்கு இளைஞராக இருப்பவர். ஆனா அவர்கிட்ட நீங்க காது கொடுத்தால் போதும், மாதவா யாதவா கேசவா இந்த பாடலுக்கு பின்புறத்திலிருந்து புல்லாங்குழலை வாசித்துக் கொண்டிருக்கும் எங்கள் பி என் ரமேஷிடம் அடகு வைத்த காதுகள் இன்னும் மீட்கப்படவே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு சுகானுபவத்தில் கொண்டு வந்து புல்லாங்குழலை வாசித்தால் அவருக்கு எங்களுடைய பாராட்டு வாழ்த்துக்கள். அதுக்கு பிறகு திரைமறைவு கலைஞர்களில் ஒப்பனை பூபதி, அதுக்கு பிறகு எங்களுடைய ஐயப்பன் வீடியோ அண்ட் போட்டோ சொன்னாலும் இதில் முதல்ல எதை சொல்லணும்னா, குழந்தை இன்றைக்கு காலில் சலங்கை கட்டி மேலே ஏறி இருக்கும் கண்மணி யுரேகா எங்க ஆபீஸுக்கு வந்தா. ஆபீஸுக்கு வந்தோடனே என்னம்மா பேரு யுரேகான்னு, ஸ்பெல்லிங் என்னன்னு, நான் யூஆர்இ கேஹெச் யுரேகான்னு இல்லை ஒய்யூஆர்ஏ கேஎன் யுரேகா. தெரிந்தோ தெரியாமலோ உங்களுக்கு வைத்த பெயரில் எங்களுடைய ஆசான் பாசத்துக்குரியவர். எங்க அனிதா குஹா மேடையில் இருக்கும்போது நான் ஒரு தடவை பகிரங்கமா சொன்னேன், அவருடைய பக்தி ரசத்தில் அவர் எடுத்திருக்கும் அத்தனை படைப்புகளிலும் ஆன் டிமாண்ட் ஷோஸ், அதாவது முதல் நாள் திரைப்படத்திற்கு எப்படி வெறித்தனமாக அலைமோதும் கூட்டம் இருக்குமோ அதே மாதிரி அலைமோதும் கூட்டம் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய முன் வரிசை நாயகிகளில் எங்களுடைய அனிதா குகாவுக்கு முதலிடம் உண்டு. அவர்கிட்ட நான் சொல்லுவேன், மீண்டும் ஒரு மறுபிறவி என்று இருந்தால் அதுதான். அதுவும் அடுத்து அந்த வரிகள் வந்து கோகுலம் துதி செய்த மணிவண்ணா கம்சனை வதம் செய்த மாதவ கண்ணா. அந்த அது வரைக்கும் கிருஷ்ண பார்க்கிறோம், மாதவனை கம்சனைன்னு வந்த இடத்துல டக்குன்னு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் அந்த ஃபேஷியல் ரியாக்ஷன், அந்த கண்ணு, முகம், பாவம், உடல் வாகு அத்தனையும் கொண்டு வந்து காட்டி இருக்கிற பாருங்க அந்த ஒரு இடம். ஸோ சிம்பிளா என்ன சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுத்து அற்புதமாக அந்த குழந்தை யுரேகாவும் கிரகிச்சு செஞ்சிருக்கிறதுங்கிறது பாராட்டுக்குரிய ஒரு வம்சம். ஆசிரியர் சொன்னது மாதிரி Dedication, sincerity, hard work இவை எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் கண்மணி யுரேகாவிற்கு rigorous hard work, no pain no gain. அதான் ரெண்டே வார்த்தையில் சொல்லணும்னா நோ பெயின் நோ கெயின். ஆனால் இதில் எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, சோசியல் ஒர்க் பட்டதாரி ஆன பிறகு இப்படி ஒரு அரங்கேற்றத்தை நடத்துகிற போது அவங்க அவங்க வாத்தியாராக கூப்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி கண்மணி யுரேகா அவங்க வாத்தியார் சேவியர் விக்கி ஜார்ஜ் அவர்களை கூப்பிட்டு அவரே கேட்கலாம், எனக்கும் நாட்டியத்துக்கும் என்னம்மா சம்பந்தம், என்னையும் கூப்பிட்டேன்னு. அது இல்லை, குருவனுடைய பரிபூர்ண ஆசை இருந்தாலே குருவருள் துணை நிற்க திருவருள் வழிநடத்த யுரேகா எதை எடுத்து அடியெடுத்து நடக்க ஆரம்பிக்கிறாரோ அதில் நிச்சயம் வெற்றிக்கனியை பெற்று தருவார் என்கிற நம்பிக்கை ஆசான் மாதிரியே எங்கள் மூவருக்கும் இருக்கிறது. அடுத்து அரவிந்தராஜ், அவரை பற்றி சொல்லியாங்க. இன்றைக்கு பட உலகத்தை எல்லாம் திரும்பி பார்க்கிற வைக்கிற அளவுக்கு ஒரு திரைப்பட பிலிம் இன்ஸ்டிடியூட்டிலிருந்து வந்த ஒரு புத்தம்புது இளைஞன் பட உலகத்தையே பார்க்க வச்சான்னா அந்த ஊமை விழிகளிலிருந்து அவர் ஊமையாக இருப்பார், விழிகள் பேசுவது. ஆனா அந்த கண்டிப்பும் கனிவும் இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு சகோதரர் அரவிந்தராஜும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வாழ்த்துவது என்பது நிச்சயம் திரும்பிய பக்கம் பேசக்கூடிய காலம் எங்களுடைய வந்தனாவுக்கும் கண்மணி யுரேகாவுக்கும் வரும். அந்த நாளை எதிர்பார்ப்போம் என்று வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.
In their life. I too joined uh, Bharatanatyam class when I was in third standard. I didn't get through, legs started to hurt, boys started to fool around, that is girls dance, why are you dancing, and so on. So I dropped out in between and then I moved on to folk dances of Tamil Nadu. I knew some of the folk dances of Tamil Nadu. Why I am saying this is that to master Bharatanatyam, it requires strong mind and perseverance. Otherwise, these days summer camp, we have just finished summer, everywhere, every street you will find summer camp, Bharatanatyam classes going on. Many people will join, but not everybody will reach the stage of Arangetram like this. That way, I am really happy for Eureka today. As sir quoted uh, Archimedes' principle, the word Eureka means uh, I have found something. I have never seen uh, Eureka தன் மகன் முந்தி இருப்பபடியாக அவனை கல்வியில் மேம்பட செய்து செய்தலாகும். யுரேகா, நீங்கள் இந்த பரத கலையினை அரங்கேற்றம் செய்ய உங்களுக்கு மற்றொரு தூணாக இருந்தவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள், குறிப்பாக உன்னுடைய தந்தையார் அவர்கள். உங்களின் சிறு வயது முதல் இப்போது வரை நீங்கள் கல்வியில் மேம்பட வேண்டும், பரதக்கலையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றும் தங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு அர்ப்பணித்து பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு பல்வேறு நிலைகளில் தியாகம் தியாகம் செய்திருப்பார்கள். எனவே அவர்களையும் இப்பொழுது நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். பொறுப்பு மிக்க தந்தையாக நீங்கள் நம் சமூகத்திற்கு கல்வியிலும் கலையிலும் ஒரு சிறந்த பெண்மணியை கொடுத்துள்ளீர்கள். கற்றோர் முன்னிலையில் உங்கள் மகள் மேன்மையானவர் என்று அங்கீகரிக்க வைத்துள்ளீர்கள். அதற்காக உங்கள் அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் Triveni, both of them they came. Uh, we had scheduled a program, everything was ready, but suddenly they came to me and said, sir, uh, there is some issue, we will not be able to organize program, shall we cancel this or pro uh, postpone this? I told them this quote, if it is important for you, you will find a way. If it is not important for you, you will find excuses. Then they went back and then within ten minutes they came to me and said, sir, we are conducting this program. I find a connect between this quote and the uh, program today. Yurekaa, deep within yourself, within in your heart, you have found Bharatanatyam is important. You have found completing the twelve years of training is important. You have found that learning from the Guru is important. You have found that your parents, especially your dad's efforts are important, it should not go waste. You have found
கனவு எங்கும் சிதைந்து விடக்கூடாது என்பதற்காக அவ்வளவு அரும்பாடுபட்டு அவங்கள கொண்டுட்டு வந்து இந்த மேடையில் நிறுத்தி, உங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் அந்த அம்மா இன்னைக்கு இந்த மழையாக அடித்து மழையாக பொழிஞ்சி மூணு நாள் என்ன ஒரு வெயில், மூணு நாள் எல்லாருக்கும் தெரியும் சென்னையில் நடக்க முடியல, இங்கேருந்து தெருவை கிராஸ் பண்ணுறதுக்குள்ள வேர்த்து கொட்டுருந்து. ஆனால் இன்னைக்கு அற்புதமான ஒரு மழை. ஏன்னா உன் தாய் ஆனந்தமாக இதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பொழிஞ்ச அந்த அற்புதமான மழை. சாருக்கு தான், அதாவது வந்து சார் நீங்கள் வாங்க, நீங்கள் தான் ஸ்டேஜில் நிற்கணும். அற்புதமான ஒரு தந்தையையும் ஒரு பெற்றோரை நீ பெற்றிருக்கின்றாய், அதனால் நிச்சயமாக அதுவே வந்து ஒரு பெரிய கொடுப்பினை. அதே மாதிரி இந்த குரு சிஷ்ய பாரம்பரியம் வந்து உன்னுடைய குருங்கிறதுக்காக அழைச்ச ரசிகனாக வந்திருக்கிறது நான் ஒருத்தன் தான். என்ன ரசிகனாக வந்து ஒரு ரசிகனாக உன்னுடைய நடனத்தை நான் நன்றாக பாராட்டுகின்றேன். அற்புதமாக, அதாவது நாற்பது நிமிடம் தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சி தொடர்ந்து, அதாவது எங்கள் பாஷையில் சொல்லணும்னா சிங்கிள் ஷாட்டு, ஒரே ஷாட்டு தான் நாற்பது நிமிஷம். ஏன்னா படத்தெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் டகால்னு, ஏன் இது சரியில்லையா பரவாயில்ல கட் பண்ணு, ஒன் மோர் ரெடி போங்க அப்படிங்களாம். இங்கே வந்து ஒன் மோர்னா என்ன எப்படி கேட்க முடியும்? நாற்பது நிமிடம் அவங்க ஆடினாங்கங்கிறது வந்து நாற்பது நிமிஷம்னு சொல்லணுன்னா சினிமா பாஷையில் சொல்லணுன்னா கரெக்டாக வந்து நாலு ரீலு, ஒரு படத்தோட நாலு ரீல். அந்த நாலு ரீலை எடுத்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பத்து பன்னெண்டு நாள் ஆகும் நமக்கு ரெடி பண்ணுறதுக்கு. அவ்வளோ வேலை வாங்குகிற ஒரு விஷயம். சிறப்பானவர்கள் சேர்ந்து செய்யும்போது அது இன்னும் சிறப்பாக எல்லாரையுமே ஈர்க்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு இது. ஒரே ஒரு இதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அரங்கேற்றத்தோடு மட்டும் இதை நிறுத்திவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். வைஜெயந்தி மாலா மேடத்தை பார்க்கும்போது நான் ஆச்சரியப்படுவேன். அந்த வயசில் வந்து அவங்க வந்து அதை வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து எக்காலத்திலும் நீங்களும் ஒரு குரு பாரம்பரியத்தை உருவாக்க வேண்டும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நம்ம எதை வேணாலும் செஞ்சிட்டு இருக்கலாம், ஆனால் இந்த கலைக்கும் நீங்கள் முதலிடம் கொடுக்க வேண்டும். ஏன்னா கலைங்கிறது வந்து நமக்கு கிடைக்கிறது வந்து தெய்வத்தோட அருள். இல்லாட்டா எத்தனையோ பேர் வந்து சார் சொன்ன மாதிரி தான் டான்ஸ் கற்றுக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும்.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.